Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு அழகாக சடங்குலாம் செய்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஏமா செய்யலை அப்படின்னு அஞ்சலி ஒரு கிறுக்குத்தனமாக கேட்குறாங்க. உடனே குனிஞ்சுக்கிட்டு ரெஜினா சொல்கிறாங்க, ஏய் உன் வயிற்றுல இருக்கிறது புள்ள இல்லை தலகாணி, அதுக்கு இது போதும் அப்படிங்கிறாங்க. போமா அப்படிங்கிறாங்க. முத்தழகு வயிற்றுல இருக்கிறது குழந்தை, அதனால அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்களா. அடியே கேனச்சிரிக்கி, ஓ மக வயிற்றுல இருக்கிறது மட்டும் இல்லடி, அங்கே முத்தழகு வயிற்றுல இருக்கிறதும் தலவாணி தாண்டி அப்படிங்கிறது தெரியலை. ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க விஷ சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு மயங்கி போய் விழுந்துடுறாங்க. அப்படியே படுத்திருக்காங்க கொஞ்ச நேரம். முத்தழகு தாங்கிக்கிட்டு இருக்காங்க பூமி. முத்தழகு அப்படியே படுத்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து ஒரு குழந்தை வருது. என்ன நீங்கள், நான் ஊட்டி விடவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ, யாரும்மா நீ? நானும் உங்கள் ஃபங்க்ஷனுக்காக தான் வந்தேன். பேச்சியம்மா வீட்டு ஃபங்க்ஷனுக்காண்டி யாரும் சொல்லியா வரணும், எல்லாருமே வருவோமே, உங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டா எங்களுக்கும் புண்ணியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன பண்ணுது, நான் ஒன்று மருந்து தீர்த்தம் கொண்டு வந்திருக்கேன், கோயிலேருந்து கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு கொடுத்தா நல்லபடியாக குணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன பண்ணுது, முத்தழகுக்கு எந்திரிக்க உட்கார வச்சு இதை குடிங்க அப்படின்னு சொல்லி குடிக்க சொல்கிறாங்க. அது வேப்பிலையெல்லாம் போட்டிருக்கிறதுல அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே அந்த தீர்த்தத்தை குடிக்கிறாங்க. குடித்த கையோட அந்த வயித்தை தடவி கொடுக்குது அந்த பாப்பா. இனிமேல் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அங்கேருந்து அப்படியே மெதுவாக போகிறது மாதிரி போயிடுது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க, என்ன இது இந்த குழந்தைய காணுமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் முத்தழகு சுறுசுறுப்பாக பழைய விட முன்ன மாதிரி சூப்பராக எந்திரிச்சிடுறாங்க. எனக்கு நல்லா இருக்குது, ஏதோ பாரம் இறங்குன மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்தது தெய்வ குழந்தை தான், சாதாரண குழந்தையே இல்லை, அந்த அம்மனே உனக்காக அருள் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பேச்சியம்மா எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆத்தா அப்படின்னு கன்னத்தில் ஒத்திக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெஜினா அஞ்சலி, என்னம்மா இது, நம்ம நினச்ச மாதிரி அது தெய்வ குழந்தை தானா, இப்போ அவளுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிறாங்க. ஏய் சும்மா இருடி, அது ஸ்லோ பாய்சன்ரி, அது மெல்ல மெல்லத்தான் கொல்லும், இப்போ எல்லாம் கரு கலையாது, நீ தைரியமா இரு அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி தான் சொல்லிட்டு இருக்க, இங்கே அவளுக்கு நல்லா ஆயிடுச்சு, இப்போ பாரு எப்படி துள்ளி குதிக்கிறா அப்படிங்கிறாங்க. உடனே நீ பேசாமல் இரு, தைரியம் தான் வாழ்க்கை, நீ தைரியமாக இரு, உனக்கு நான் சடங்கு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு அவளுக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.